டேய் மொட்டத்தலையா, இந்த பூச்சி பையில பாத்தியா?
இல்லண்ணே. ஏண்ணே?
ஒரு வாரமா எனக்கு டிமிக்கு கொடுக்கறான். அவன் என் கையில கிடைச்சா ஒண்ணுல ரெண்டு உண்டு இல்லைன்னு பாத்துருவேன்.
அண்ணே, அதோ பூச்சி வரான் பாருங்க.
என்ன வெயிலு!
பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன். வாடி மாப்பிள, நீ வா.
என்ன வெயிலு! வீட்டுல சுடுதண்ணி ஊத்திக்கணும். யாரு பெருசா?
எல்லாம் கொஞ்சம் சிறுசா.
யோ தள்ளி உக்காரியா.
சரிங்க.
ஒரு ஸ்பெஷாலிட்டி போடு. ஏயா எங்க தலைவரை பாத்தியா?
அது என்னங்க தலைவரை நீங்க தேடுறீங்க, தலைவர் உங்களை தேடுறாரு, உங்களுக்குள்ள என்னங்க தகராறு?
வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஆளு ஒரு அறிவுகெட்டவன்.
யாருங்க?
என் தலைவன் தான்.
அது சரிங்க.
மாமனாரை எதிர்த்து பொண்டாட்டிய கூட்டிட்டு வர வக்கு இல்ல, விவஸ்தை கிடத்தனமா என்னை அடிக்க அலையறானா. அவன் கைய கால முறிக்க வேணா.
வேணாங்க, தலைவர் நொண்டாகிடுவாருங்க.
ஓ திட்டாதையா, தலைவர் காதுல விழுந்தா ரொம்ப வருத்தப்படுவார்.
தலைவருக்கு என்ன கொம்பா இருக்கு, குத்திர போறாரு. ஆமா பெருசு, என்ன முக்காடு?
துண்டு முக்காடு தரல.
<laughs> ஊரெல்லாம் மூளை காய்ச்சலாம், அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்காடு போட்டிருக்காரு.
உன் கூட சரியான கூத்தியா. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு வர்றது, உனக்கெல்லாம் வராது, பயப்படாத. மேட்சஸ் வச்சிருக்கியா?
அதான் இருக்குங்க.
தீப்பெட்டி கொண்டா.
வந்தாங்க.
இத கொடுத்து என்ன பண்ணியா? சீரட்டு வச்சிருக்கியா?
எத்தனை பேர் கிளம்பு இருக்குங்க?
இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான்.
ஒண்ணு இருக்குங்க.
கொடு. யார் எங்க தலைவர் இப்படி போடுறது?
உங்க தலைவரே தான் இந்த புடி போட்டிருக்காரு.
எப்ப வந்தாரு?
இப்பதான் வந்தாரு.
ஐயோ,
ஏண்டா என் கைய கால நீ முறிக்க போறியா? யாரு கைய கால யாரா முறிக்கிறது?
ஐயோ
தலைவருக்கு மூளை இல்ல, நீ மூளைய மடியில கட்டி கீழே தொங்க விட்டுருக்கியா?
ஐயோ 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 தலைவரே,
இங்கிலீஷ் மேட்சஸ் சிகரெட்டு நடுற. இனிமே கிருத்துருவும் பேசுவியா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி குழப்பத்தை உண்டு பண்ணுவியா?
தலைவரே, உங்க வழிக்கு நான் வரவே மாட்டேன். உங்களுக்கு நல்லது செய்ய போய் வழக்கம் போல குழப்பமாயிடுச்சு. நீங்க அறிவு கடல், உங்க மனசு வான மாதிரி. நெஞ்ச தொடல
இல்ல, நெஞ்ச தொடவே இல்ல. இப்படித்தான் நெஞ்ச தொடற நெஞ்ச தொடறேன்னு நெஞ்சில குழியே உழுந்துருச்சுடா.
தலைவரே, நீங்க புடி போட்டா எடுக்கவே முடியாத.
ஐயோ, உணர்ச்சி வசப்பட்டு நான் புடிய போட்டேன், எப்படி எடுப்பேன்? யோ கண்ணாடி, 5 10 இருந்தா நீட்டியா, நான் புடிய எடுக்கணும்.
சந்தா வசூல்னு பொழப்ப நடத்துறீங்க, மாச கடைசியில எவன் பணம் வச்சிருக்கான்?
மாசம் முதல்ல உங்ககிட்ட எட்டனா இருந்தேடா, போடா. கண்ணாடி வாங்கி கொடுத்தே நான் போடா. இவனே 8 எட்டுனா கடை வாங்க போறான் போல் இருக்கு. ஏய், ஊருக்குள்ள எவங்கிட்டையும் காசு இல்ல, நேரா வண்டிய பேங்க் கூடு. அங்கேயும் இருக்குதோ முகமூடி கொள்ளக்காரனுக்கு அடிச்சுட்டானுங்களோ.
ஐயோ, என்னங்க இது? வாத்தியார் அடிமை நடந்து வர மாதிரி வர்றீங்க.
சோ கோதை, நான் தெரியாதனமா கத்திரி புடி போட்டேன். ஒரு 10 ரூபாய் நீட்டினா தான் புடி எடுக்க முடியும்.
இந்தாங்க 50 ரூபாய்.
அச்சோ அச்சு,
அப்பா நான் தப்பிச்சேன்.
ஏங்க உங்களுக்கு எல்லா புடியும் ஆதிதான் தெரியுமா?
முழுசா வித்தைகளை காட்டுறதுக்கு உங்க அப்பன் புளியாங்க விட்டா தானே.
தலைவரே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த புடி போடுறதெல்லாம் என்னோட நிப்பாட்டிக்கங்க. தெரியாதனமா அண்ணிட்ட போட்டுறாதீங்க, அப்புறம் நான் 5 பத்து உங்களுக்கு கொடுக்கணும்.
அவகிட்ட நான் போடுற புடியே வேற. இந்த ஜென்மத்துல நான் பொடி போட்டாலும் போடுவேனே தவிர இந்த புடி போடவே மாட்டேன்.